ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 24/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தந்தை தனது குழந்தைகளிடம் என்ன வேண்டுகோள் விடுக்கிறார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இனிமையான குழந்தைங்களே நல்ல விதமாக படித்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. தந்தையின் தாடிக்கு, அதாவது வயதிற்கு மரியாதை வையுங்க. தந்தையின் பெயர் கெட்டுவிடும்படியான தீய காரியமெல்லாம் செய்யாதீங்க. சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குருவை ஒரு பொழுதும் நிந்தனை செய்யாதீங்க. தந்தை வேண்டுகோள் விடுக்கிறார், உறுதிமொழி எடுங்க. படிப்பு படிக்கும் வரை கண்டிப்பாக தூய்மையாக இருப்போம்னு அப்படின்னு பாபா தந்தை தனது குழந்தைகளிடம் இந்த வேண்டுகோளை வைக்கிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளுங்கள்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாம் தந்தையின் மூலம் உலகின் மகுடம் அணிந்த இளவரசன் இளவரசி ஆகிறதுக்காக பாடசாலையில் அமர்ந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. எவ்வளோ போதை இருக்கணும், தனது ஆழ்மனதை கேட்கணும். இவ்வளோ போதை பெருமிதம் மாணவர்களாகிய நமக்குள்ளே இருக்குதான்னு. இது புதிய விஷயம் எதுவுமே இல்லை. நாம் ஒவ்வொரு கல்பத்திலும் உலகின் கிரீடம் அணிந்த இளவரசன் இளவரசி ஆகிறதுக்காக தந்தையிடம் வந்திருக்கிறோம். அந்த தந்தை தந்தையாகவும் இருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருக்கிறாரு. தந்தை கேட்டால் நாங்கள் சூரிய வம்சத்தின் மகுடம் அணிந்த இளவரசன் இளவரசி அல்லது முடிச்சூடிய லக்ஷ்மி நாராயணன் ஆவோம்னு அனைவரும் சொல்கிறாங்க. நாம் அந்தளவு முயற்சி செய்கிறோமா அப்படின்னு தனக்குத்தானே நீங்கள் கேட்டுக்குங்க அப்படின்னு பாபா நம்ம நாமே எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோன்னு கேட்டுக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் யார் இல்லற விஷயங்களில் இருக்க வேண்டியதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, உலகின் மகுடம் அணியக்கூடிய இளவரசன் ஆவதற்காக நாம் வந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. தனது இல்லற விஷயங்களில் இருங்க, ஆனால் வானப்பிரஸ்த நிலையில் இருப்பவங்களுக்கும் இல்லற விஷயங்களில் இருக்க வேண்டியதில்லைங்கிறாங்க பாபா. மற்றும் குமார் குமாரிகள் கூட இல்லற விஷயங்களில் இருக்க வேண்டியதில்லை. அவர்களுடையது மாணவ வாழ்க்கை. பிரம்மச்சரியத்தில் தான் படிப்பு படிக்கிறாங்க. இப்போது இந்த படிப்பு மிகவும் உயர்ந்ததாக இருக்குது. இதில் எப்பொழுதும் தூய்மையாக ஆகியிருக்கணும். அவங்க பிரம்மச்சரியத்தில் படித்து விகாரத்தில் போகிறாங்க. இங்கே நீங்கள் பிரம்மச்சரியத்திலிருந்து முழு படிப்பையும் படிக்கிறீங்க. நான் தூய்மை கடல் என்று தந்தை சொல்கிறாரு. உங்களையும் அந்த மாதிரி தான் ஆக்க வந்திருக்கிறேன்னு பாபா வானப்பிரஸ்திகளும் பிரம்மகுமார் குமாரிகளும் நம்ம இல்லற விஷயத்தில் இருக்க வேண்டியதில்லை, படிப்பை நல்ல முறையில் படித்து தூய்மையாகணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, சோழிகளுக்கு பின்னால் சென்றால் என்ன ஆகும் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையை நினைவு செய்யுங்க, தனது நேரத்தை வீணாக்காதீங்க, இந்த சோழிகளுக்கு பின்னால் குரங்குகளாக திரியாதீங்கங்கிறாங்க பாபா. குரங்குகள் கடலையை சாப்பிடும். இப்போது உங்களுக்கு தந்தை ரத்தினங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிறகு சோழிகள் அல்லது கடலைக்கு பின்னால் சென்றீர்கள் என்றால் என்ன நிலை ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. ராவணனுடைய சிறைக்குள்ளே சென்று விடுறீங்க. தந்தை வந்து ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்கிறேன்னு பாபா சோழிகள் போல இருக்காதீங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சன்னியாசிகள் எதை சரியாக சொல்லுகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விகாரத்தில் செல்பவங்க தூய்மையற்றவர்களாக இருக்கிறாங்க, தேவதைகள் தூய்மையானவங்களாக இருக்கிறாங்க. ஆகையினால அவர்களின் மகிமை பாடப்படுது. அது அல்ப காலத்திற்கான விரல் நகத்தளவு சுகமாக இருக்குது. காகத்தின் எச்சத்திற்கு சமமான சுகம்னு சன்னியாசிங்க சரியாக சொல்கிறாங்க. தேவதைகளுக்கு எவ்வளோ சுகம் இருக்கும் என்பது அவங்களுக்கு தெரியாது. பெயரே சுகதாமம், இது துக்கதாமம். இந்த விஷயங்கள் பற்றி உலகில் யாருக்குமே தெரியாது. தந்தை தான் வந்து ஒவ்வொரு கல்பமும் புரிய வைக்கிறாரு, ஆத்ம அபிமானியாக ஆக்குறாரு அப்படின்னு பாபா சன்னியாசிகள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தேர்ச்சி அடையாவிட்டால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் இங்கே வந்திருக்கிறதே முயற்சி செய்து மாலையில் மணியாக கோர்க்கப்படுவதற்கு தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தேர்ச்சி அடையாட்டினா பிறகு மாலையில் கோர்க்க முடியாது. ஒவ்வொரு கல்பத்திற்கும் ராஜ்யத்தை இழந்து விடுவீங்க. பிறகு இறுதியில் மிகவும் வருந்த வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. அந்த படிப்பிலும் கூட ரெஜிஸ்டர் இருக்கும், லட்சணத்தையும் பார்ப்பாங்க. இதுவும் கூட படிப்பாகும். அதிகாலையில் எழுந்து நீங்களாக இதை படியுங்க, பகலில் கர்மங்களை செய்ய தான் வேணும் அப்படின்னு பாபா தேர்ச்சி அடையாதவங்க பின்னாடி வருந்த வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மாலை எப்பொழுது உருவாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நாம் முயற்சி செய்து செய்து முழுமையாக தூய்மை அடைந்திடும் பொழுது தான் மாலை உருவாகுங்கிறாங்க பாபா. முயற்சியை முழுமையாக செய்யலைன்னா பிரஜைகளில் சென்று விடுவீங்க. நல்ல விதமான நினைவின் தொடர்பை ஏற்படுத்தி படித்து தனது மூட்டை முடிச்சுகளை எதிர்காலத்திற்காக மாற்றல் செய்துவிட்டீர்கள் என்றால் அதன் பிரதிபலன் எதிர்காலத்தில் கிடைக்கும்னு பாபா மாலை நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ அப்பொழுது தான் உருவாகும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறதுல உதவி செய்யும் குழந்தைகளை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் செய்வது அனைத்துமே தனக்காக தான் செய்கிறீங்கங்கிறாங்க பாபா. மனிதர்கள் தான புண்ணியம் செய்கிறாங்க, அது மறைமுகமாக செய்கிறதா இருக்குது. இந்த சமயம் நீங்கள் தந்தைக்கு அதிகமாக உதவி செய்கிறீங்க. இந்த பணம் எல்லாமே அழிந்துவிடும் என்பதை நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. நல்ல விதத்தில் தந்தைக்கு ஏன் அந்த பணத்தை உதவி செய்யக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க.
படையோ சேனை முதலானவைகளையோ ஆயுதம் முதலானவையோ எதுவுமே இல்லை. அனைத்தும் குப்தமாக, அதாவது மறைமுகமாக இருக்குங்கிறாங்க பாபா. கன்யாவுக்கு வரதட்சணை கொடுக்கும்போது ஒரு சிலர் குப்தமாக கொடுக்குறாங்க. பெட்டியை மூடி சாவியை கையில் கொடுத்துட்றாங்க. சிலர் வெளியில் காட்டி கொள்கிறாங்க, சிலர் மறைமுகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் பிரியதர்ஷினிகள், உங்களை நான் உலகின் எஜமானன் ஆக்குவதற்காக வந்திருக்கிறேன். நீங்கள் குப்தமாக உதவி செய்கிறீங்க, வெளிப்பகட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு பாபா ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறதுல தந்தைக்கு நாம் மறைமுகமாக உதவி செய்கிறோன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, முயற்சி செய்யாத குழந்தைகளுக்கு பாபாவிடம் என்ன கிடைக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பகவான் கற்பிக்கிறார் எனும்போது அவர் மீது எவ்வளோ மரியாதை வைக்கணும், எவ்வளோ படிக்கணும். படிப்பில் ஆர்வமற்ற குழந்தைங்க பலர் இருக்கிறாங்க. குழந்தைங்களாகிய உங்களுக்கு இது புத்தியில் இருக்கணும். நாம் பாபாவின் மூலம் கிரீடம் அணியக்கூடிய இளவரசன் இளவரசி ஆகி கொண்டிருக்கிறோம். என் வழிப்படி நடந்து செல்லுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையை நினைவு செய்யுங்க. நாங்கள் மறந்து விடுறோன்னு குழந்தைங்க அடிக்கடி சொல்கிறாங்களாம். நாங்கள் பாடத்தை மறந்து விடுறோன்னு மாணவர்கள் சொன்னால் ஆசிரியர் என்ன செய்வார்? நினைவு செய்யாவிட்டால் பாவ கர்மங்கள் அழியாது. இவர் தேர்ச்சி அடையட்டும் என்று ஆசிரியர் அனைவருக்கும் கிருபை அல்லது ஆசீர்வாதம் செய்வாரா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இங்கே இந்த ஆசீர்வாதம் கிருபையின் விஷயம்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. அதனால் படியுங்கன்னு தந்தையே சொல்கிறாரு. வேலை தொழில்கள் அனைத்தும் செய்யுங்க, ஆனால் கண்டிப்பாக படிக்கணும்னு பாபா ஆசீர்வாதம் கிருபைங்கிற விஷயத்துக்கெல்லாம் இடமில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஆத்மா தூய்மையடைந்து விட்டால் என்ன கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது தனது மனதிற்குள்ளேயே கேளுங்க, நாம் தூய்மை அடைந்திருக்கிறோமான்னு. தெய்வீக குணங்கள் தாரணை செய்கிறோமா? பழைய தேகத்தை மறந்து விட்டோமா? இது பழைய செருப்பாக இருக்குது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. ஆத்மா தூய்மை அடைந்து விட்டுச்சுன்னா செருப்பும் கூட முதல் தரமாக கிடைக்கும். இந்த பழைய ஆடையை உதறிவிட்டு புதிய ஆடையை அணியப் போகிறோம். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும். இன்று பழைய செருப்பில் இருக்கிறோம், நாளை இந்த தேவதையாக ஆக விரும்புகிறோம் அப்படின்னு பாபா ஆத்மா தூய்மை அடைஞ்சிருச்சுன்னா நமக்கு தேகம் கூட புதுசாக கிடைக்கும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வரிசை கிரமமான பதவியை பற்றி பாபா கூறுவதென்ன? பாபா சொல்கிறாங்க, வரிசை கிரமமான பதவி நிறைய இருக்குது. சிலர் ராஜா ராணி, சிலர் பிரஜைகள், சிலருக்கு வைர வைடூரியத்தாலான மாளிகை. பிரஜைகளிலும் கூட சிலர் மிகவும் பணக்காரர்களாக இருக்கிறாங்க. வைர வைடூரியங்களான மாளிகைகள் இருக்கின்றன. இங்கும் கூட பாருங்க, பிரஜைகளிலிருந்தும் கூட கடன் வாங்குறாங்க இல்லையா?
ஆக பிரஜைகள் செல்வந்தர்களா ராஜாவா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குருட்டு நகரத்தவர் இவை எப்போதைய விஷயங்களா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நாம் உலகின் மகுடதாரி இளவரசன் ஆவதற்காக படிக்கிறோம் என்ற நிச்சயம் இப்போது குழந்தைங்களாகிய உங்களுக்கு இருக்கணும். நாம் வக்கீலாகவோ இன்ஜினியராகவோ ஆகப் போகிறோம் என்பதை எப்போதாவது பள்ளியில் மறப்பார்களா என்ன? அதே மாதிரி நாமளும் உயர்ந்த பதவியை அடையணுங்கிறத நம்ம மறக்கக்கூடாதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாபா தான் யாராக இருந்து அனைவரையும் அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன்னு கேட்குறாங்க பாபா. அதுக்கான பதில், ஓ பதித்த பாவனரே வாருங்கள்னு நீங்கள் அழைக்கவும் செய்கிறீங்க. இப்போது நான் தூய்மையற்ற உலகில் உங்களுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. மேலும் தூய்மை ஆகுங்க அப்படின்னு நான் உங்களுக்கும் சொல்கிறேன். பிறகு நீங்கள் அடிக்கடி அழுக்கில் விழுந்துடுறீங்க. நான் காலனுக்கும் காலனாக இருக்கிறேன். அனைவரையும் அழைத்து போவதற்காக வந்திருக்கிறேன். சொர்க்கத்திற்கு செல்வதற்காக தந்தை வந்து வழிகாட்டுறாரு. இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுத்துது என்பதை ஞானத்தையும் கொடுக்குறேங்கிறாங்க பாபா. தான் காலனுக்கெல்லாம் காலனாக இருந்து நாம் அனைவரையும் அழைத்துட்டு போக வந்திருக்கிறதா பாபா சொல்கிறாங்க. எந்த நிச்சயம் இருந்தால் குஷியுடன் வந்து தன்னை சந்திப்பாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையே வந்திருக்கிறாரு. எந்த பகவானை சந்திப்பதற்காக இவ்வளோ பக்தி செய்திருக்கிறோமோ அவரே இங்கே வந்து பாடம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை ஏற்படணும். இப்படிப்பட்ட பகவானாகிய தந்தையை நாம் சந்திப்போமா என்ற ஆர்வம் வரணும். ஒருவேளை நிச்சயம் இருந்தது என்றால் எவ்வளவு உற்சாகமாக குஷியுடன் ஓடி வந்து சந்திப்பாங்க. ஏமாற்றத்தின் விஷயம் இல்லை அப்படின்னு பாபா பகவானே வந்து பாடம் சொல்லி கொடுக்குறாருங்கிற நிச்சயம் இருந்ததுன்னா குஷியோடு வந்து தன்னை சந்திப்பாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதிலிருந்து நாம் விடுவித்து சூட்சும வதனத்திற்கான அனுபவத்தை செய்யக்கூடிய டபுள் லைட் ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. சங்கல்ப சக்தி மட்டுமன்றி, அதாவது மனம் மற்றும் புத்தியை சதா தன் வழியிலிருந்து காலியாக வைத்திருக்கணுங்கிறாங்க பாபா. அப்பொழுது இங்கு இருந்தாலும் வதனத்தினுடைய அனைத்து காட்சிகள் உலகத்தில் தெரியும். காட்சிகள் போன்று தெளிவாக அனுபவமாகும். இந்த அனுபவத்திற்காக எந்த விதமான சுமையையும் தன் மீது வைக்காதீங்கிறாங்க பாபா. அனைத்து சுமையையும் தந்தையிடம் கொடுத்துவிட்டு டபுள் லைட்டாக ஆகணுங்கிறாங்க. மனம் புத்தியினால் சதா சுத்த எண்ணத்திற்கான உணவை உட்கொள்ளணும். ஒரு பொழுதும் வீணான எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணங்கள் என்ற அசுத்த உணவை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க பாபா. அப்பொழுது சுமையிலிருந்து லேசாகி உயர்ந்த ஸ்திதிக்கான அனுபவத்தை செய்ய முடியும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எதற்கு முற்றுப்புள்ளி வைத்து எதனை நிரப்பிக் கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்துடணுங்கிறாங்க பாபா. மற்றும் சுகமான பாவனைக்கான சேமிப்பை நிறைத்து விடணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது சேவையில் தானாக இறைவனுடைய மந்திர தந்திரம் நிறைந்து விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், போக போக எப்பொழுதாவது தோல்வி அல்லது கஷ்டமான அனுபவம் ஏற்பட்டால் அதற்கான காரணம் வெறும் உதவியாளராக ஆகிறீங்கிறாங்க பாபா. இறை உதவியாளராக ஆகிறதில்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இறைவனை அந்த உதவியில இருந்து பிரிக்க வேண்டாம். எனவே இணைந்த நிலையிலிருந்து தனியாக ஏன் ஆக்குறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. சதா தன்னுடைய பெயரை, அதாவது குதாயின் கித்மத்காருங்கிறாங்க பாபா, அதை நினைவில் வைங்கங்கிறாங்க. சேவையில் தானாக இறைவனுடைய மந்திர தந்திரம் நிறைந்து விடும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.